வணக்கம். மேச ராசி 2025-ல் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் மேசராசியான உங்களுக்கு 4 ராஜ கிரகங்களும் தரக்கூடிய நற்பலன்களும் தீய பலன்களும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மேசராசிக்காரர்கள் சிறிது பொறுமையாகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் இந்த பதிவை கேட்டால் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. காரணம், கிரகங்கள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் தினந்தினமும் நடப்பதற்குண்டான நன்மை தீமைகளை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பாக இருப்பதுதான் 9 கிரகங்களும். இந்த 9 கிரகங்களும் நல்ல இடத்தில் அமரும்போது நற்பலன்கள் கட்டாயமாக இருக்கும். அதுவே கெட்ட இடங்களில் சஞ்சாரம் செய்யும்போது கெடுபலன்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் ராஜகிரகங்கள் என்றால் நிலையாக நின்று நற்பலன்களோ கெடுபலன்களோ தருவதற்கு தயாராக இருக்கிறது என்பதுதான் பேசும் பொருள். இதே ராஜகிரகங்கள் நல்ல நிலையில் அமருவது என்றால் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், திடீர் தனலாபங்கள், வீட்டில், செய்யும் தொழிலில், வியாபாரத்தில், உறவுகளால், நட்பால் சந்தோஷமும் நற்பலன்களும் நடந்து கொண்டே இருக்கும். இதே ராஜகிரகங்கள் பாதகஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் கெடுபலன்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டுதான் இருக்கும். இதை மாற்ற மனித சக்தியால் முடியாது, இறை சக்தி என்று சொல்லக்கூடிய கிரகங்களால் முடியும். அந்த வகையில் 2025-ல் முதலில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார் மார்ச் மாதத்தில்.
இரண்டாவதாக 2025 ஏப்ரல் மாதத்தில் ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய சர்ப கிரகங்கள் பெயர்ச்சியாகும். மூன்றாவதாக 2025 மே மாதத்தில் தனக்காரகன், புத்திரக்காரகன், அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுக்கின்ற சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் பெயர்ச்சியாவார். இந்த 4 கிரகங்களையும் சரிபார்த்து சொல்வதே ஒரு ராசி பலன்களை பற்றி சொல்வதற்குண்டான நல்ல வழி கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் பதிவை சொல்லும்போது குரு நல்லா இருக்காரா, சுப நிகழ்ச்சிகள், நன்மைகள், சந்தோஷம் அதிகரிக்கும்னு சொல்லணும். இதே குரு பாதகஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் கெடு பலன்கள் நடக்கப் போகிறது, மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லணும். ராகு கேதுக்கள் மறைமுகமான நன்மையோ அல்லது தீமையோ செல்ல செய்து கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கும். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு உருவம் கிடையாது, ஆனால் நிழல் கிரகம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சனி பகவான் கர்மக்காரகன். கர்மக்காரகன்னா யாரு? நாம் செய்கின்ற நன்மைகளோ அல்லது தீமைகளோ அவர் நல்ல இடத்தில் வரும்போது நற்பலன்களை கொடுத்து, கெட்ட இடத்தில் வரும்போது கெடு பலன்களை அதிகரித்து, வாழ்க்கையில் செய்கின்ற அனைத்து வகையான கெட்ட பலன்களுக்கும் அவர் தண்டனையை கொடுக்கின்ற கிரகமாகவே இருப்பார். வாழ்வும் தாழ்வும் சனி பகவானின் கரங்களில். சரி, 2025 மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி என்றாலே பயம் வேண்டாம். காரணம், ஏழரை சனியில் எத்தனையோ விதிமுறைகள் இருக்குது. ஆனால் ஏழரை சனினாவே மேசராசி மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்களுக்கும் பயம் என்பது மனதில் ஒட்டி கொள்ளும். காரணம், பாதகத்தை செய்யக்கூடிய சனி பகவான் வருவது ஏழரை சனியாக. அந்த வகையில் மேசராசியான உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். இந்த ஏழரை சனியாகப்பட்டது விரய சனியாகத்தான் இருக்கும். பெரிதளவு பாதகத்தை தராது, ஆனால் விரயங்கள் அதிகரிக்கும்.
இந்த காலகட்டத்தில் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் மேசராசி. காரணம், இதனால் வரையில் எப்படியோ சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரும்போது நல்லது கொடுத்திருக்கலாம், அல்லது நல்லது என்பது ஓரளவுக்கு கொடுத்திருக்கலாம், ஒரு சிலருக்கு கொடுத்து கெடுத்திருக்கலாம். ஆனால் ஏழரை சனி வந்தால் இனிமேல் தவறான பாதை, தவறான வழி, தவறான நட்பு, தவறான சேர்க்கை இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி இருந்தால் அதை மாற்றிக்கொள்வது, திருத்திக் கொள்வது மிக அவசியம். இனிமேலும் தவறு செய்யணும்னு ஆசைப்பட்டால் அவர் நோயாளிகளாக மாற்றுவார், கடனாளிகளாக மாற்றுவார். வாழ்க்கையில் உங்களால் திரும்பவும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு சுமைகளும் கஷ்டங்களும் கொடுத்து விடுவார். எனக்கு ஒன்றுமே செய்யலை, 11ஆம் இடத்தில் இருக்கும்போது தண்டனை கொடுக்கறதுக்கு மட்டும் வந்துடுவாரா சனி பகவான் என்ற கேள்வி வரும். இதற்கு காரணம் சனி பகவானோ அல்லது இந்த பதிவை சொல்லுகின்ற நானோ காரணம் இருக்காது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவாகத்தான் இருக்குமே தவிர மற்றவர்கள் மேல் குறை சொல்வது தவறு. சரி, சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் விரயச்சனியாகத்தான் வருகிறார். பெரிதளவு பாதகம் என்றால் அது ஜென்ம சனி அல்லது அஷ்டம சனியாக வந்தால்தான் விரயங்களை தான் தருவார், பெரிதளவு பாதகம் இருக்காது. அடுத்ததாக ராகு கேது. சனி பகவான் இப்போ உங்களுக்கு கெட்ட இடத்துக்கு வந்துட்டாருன்றதை நீங்கள் உணர்ந்தாவே போதும். ராகு கேது மிகவும் உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் ராசியில் அமருவது ராகு, 5ஆம் ராசியில் அமருவது கேது. இப்பொழுது ராகு பகவான் அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் அமருகிறார். ராகு பகவான் மட்டும் கொடுத்து விட முடியாது. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுக்கின்ற கிரகமாக இல்லாமல் இருந்தாலும் கெடுக்கின்ற கிரகமாக இல்லாமல் இருந்தால்தான் ராகு பகவானால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க வைக்க முடியும்.
பல வகையில் நற்பலன்களை தர முடியும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கெடுக்கின்ற கிரகமாக இருக்கும்போது அள்ளி கொடுக்கின்ற கிரகமாக ராகு பகவான் இருக்க முடியாது. என்னாலையும் பதிவு போட முடியும். ராகு பகவான் வரப்போகிறார், கோட்டீஸ்வர யோகம் லட்சாதிபதி யோகம்னு போட்டுடலாம். கிடைக்கலன்னா மனசு சங்கடப்படும். பலன்களை சொன்னவர்களை சபிக்கவோ அல்லது பிழையான வார்த்தைகளோ வரக்கூடும். அதனால்தான் 4 ராஜ கிரகங்களும் அமர்ந்த இடத்தை தவிர்த்து அவர்கள் இருக்கின்ற பலன் கொடுக்கின்ற பலன்களை மட்டும் சொல்லுவது மிகவும் உத்தமமாக இருக்கும். சரி, ராகு பகவான் 11இல் இருக்கும்போது எதையும் தரவே மாட்டாரா? சனி பகவான் பாதகமாக இருக்கும்போது ராகு சாதகமான இடத்தில் இருந்தாலும் நன்மைகள் நடக்கும். அது வெற்றி மேல் வெற்றியாக இருக்காது. சில தடைகளும் சில தடங்கல்களும் வந்ததற்கு பிறகு நற்பலன்கள் நடக்கும். ராகு பகவானும் கேது பகவானும் அள்ளி கொடுப்பாங்க. ஆனால் அது விரயமாகவும் உங்களுடைய சொந்த செலவுக்கு காசு பணத்தை சரி செய்வதாக இருக்கும். தசா நல்லா இருந்தால் வெற்றிகள் அதிகமாக இருக்கும். ராகு பகவான் 11ஆம் இடம் என்பது மறைமுகமான வருமானங்களை தருகின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானம். மறைமுகம்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. கடினமாக உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்களே முன்னேற்றத்தை அடைய முடியாது. மறைமுகமான வழினாவே அது சில தவறும் இருக்கும், சில தப்புக்களும் இருக்கலாம். அதுக்காக மேசராசிக்காரங்க மொத்த பேருமே தவறு தப்பு செய்கிறவங்கன்றதை மனசில் எடுத்துக்கக்கூடாது. ராகு என்பவர் ஒரு காமக்கோள் கிரகம். ராகு என்பவர் திடீர் பணக்காரர்களை உருவாக்குவர். ராகு என்பவர் திடீர் வசதி வாய்ப்புகளை கொடுப்பவர். மாய கிரகம் இல்லையா? கண்மூடி கண் திறப்பதற்கு முன்பதாக எப்படி இருந்தவங்களவே இப்படியெல்லாம் உயர்த்தியிருக்கிறார் பாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கின்ற கிரகம். இதே ராகு பகவான் தான் அவமானம், கஷ்டம், தாங்க முடியாத துன்பம், தாங்க முடியாத மனவேதனைகளை தருகின்ற கிரகமாகவே மாறுவது. ஆகையால் ராகு பகவான் கொடுத்தால் அடுத்த வீட்டிற்கு பயிற்சி ஆகும்போது அதை தடுப்பதற்கோ கெடுப்பதற்கோ வழி இருக்கும். தவறான பாதை வேண்டாம், தவறான நட்பு வேண்டாம், மிக கவனமாக இருக்க வேண்டும். ராகு பகவான் கொடுப்பதை கூட சனி பகவானாலும் குரு பகவானாலும் தடுப்பதற்கு வழி இருக்கு. அதையும் தாண்டி தசா நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும், நடக்கட்டும். அடுத்ததாக குரு பெயர்ச்சி 2025 மே மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்று மூன்றாம் ராசிக்கு செல்வார். மூன்றாம் ராசி என்பது உயர்ந்த ஸ்தானமோ அல்லது நல்ல ஸ்தானமோ அல்லது அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானமோ அல்லது சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய ஸ்தானமாக இல்லாமல் பாதகத்தை தரக்கூடிய ஸ்தானத்தில்தான் குரு பகவான் அமருகிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமரும்போது மூன்றிலே குரு பகவான் மறைந்தாலே உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் குலையக்கூடும். மூன்றாவது மனிதர் உங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கிடுவதற்கும் செய்யும் தொழிலில் அவர்கள் எதிரிகளாக மாறுவதற்கும் இதனால் வரையில் உடல் நலத்தில் ஓரளவுக்கு பாதகமில்லாத நல்ல உடல்நிலையாக இருந்திருந்தாலும் மூன்றிலே குரு பகவான் மறையும் போது உடல் நலத்தில் கட்டாயமாக பாதிப்புகள் இருக்கும். அதை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மேச ராசிக்காரர்களுடைய கடமை. குரு பகவான் தான் மூன்றிலே இருந்தாலும் பார்க்கின்ற பார்வை பலம்தானே என்ற கேள்வி வரும். உண்மைதான். குரு பகவான் இருக்கின்ற இடம் கெடுதலாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வை எப்பொழுதுமே கோடி புண்ணியம். இந்த நல்ல பெயர் குரு பகவானுக்கு மட்டும்தான் கிடைக்கும், மற்ற கிரகங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது என்னை போன்ற ஜோதிடர்கள், என்னை விட தலை சிறந்த ஜோதிடர்கள் சொல்லி இருப்பது ஒரு ரகசியத்தை எந்த ராசிக்காரர்களும் புரிஞ்சிக்கிறதில்லை. குரு பகவான் இருக்கும் இடம் பாழாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வை மிகவும் வலிமையானது என்று எதை வைத்து சொன்னார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதுமானது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சிக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகம், அதாவது இப்போ சொல்கிறது கிரக பெயர்ச்சி காலங்களில் அமர்ந்து கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி சொல்வதற்கும் சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக அமர்ந்திருந்தால் இப்பொழுது அவர் இருக்கும் இடம் பார்க்கும் பார்வை கெடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஓரளவுக்கு நடக்கும். ஒருவேளை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் இப்பொழுது பாதகமான ஸ்தானத்திற்கு பயிற்சி பெற்று அமருவதால் பாதகங்கள் சற்று அதிகரிக்கும். இனிமேல் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் உடல் நலத்தில் மிக கவனமாகவும் செய்யும் தொழிலும் குடும்பத்திலும் சரி ஏதாவது பிரச்சனைன்னா விட்டு கொடுத்து போவது, பொறுமை காப்பது, மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் கிரகங்கள் இருப்பதினால் மேசராசியான நீங்கள் ராகு கேதுவால் நற்பலன், சனி குருவால் பாதக பலன் என்பதை தெரிந்து கொண்டாலே போதுமானது. ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.